வணக்கம் மக்களே, காலை வணக்கம். அடியேன் பணி இன்றைக்கி இப்போ எங்கே அப்படின்னா காட்டழகர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து ஒரு அருமையான சன்னதி அமைஞ்சிருக்கு பாருங்கள். ரொம்ப பழமை வாய்ந்ததும் கூட இது. இது எந்த இடத்துல இருக்குன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து எக்ஸாக்டாக பத்து கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. சுற்றி ரெண்டு பக்கமும் ஃபாரஸ்ட்டு. இதுதான் தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு. இங்கே இந்த இந்த காடு கல்காடுன்பாங்க. மா மா விளையும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நல்லாவே. ஃபுல்லாக வெஸ்டர்ன் காட்ஸ் தெரியுதுங்களா பின்னாடி? இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக நானும் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன், ஒன்றும் நடக்கலை. இன்றைக்கி தான் சரி ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ போட்டு விட்ருவோம் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இதோட சக்தியை பற்றி நான் மேலே போக போக சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. எக்ஸாக்டாக இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பஸ் இருக்குது, டவுன் பஸ் இருக்குது, டைமிங் இருக்குது. ஆனால் பஸ்ஸுக்கு உள்ள திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ட்ரெக்கிங் இருக்கும். இருந்தாலும் அவரோட அழைப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அவங்களுக்கு இங்கே வந்து சேவிக்க வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப சக்தியாக இருக்கிறார். இங்கே ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்லாம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. உள்ளே என்ட்ரி டிக்கெட்டு கொஞ்சம் போடுறாங்க, இருபது ரூபா எவ்வளோ போடுறாங்க. வெஹிக்கிள் பாஸ் பைக்குக்கு பத்து ரூபா போடுறாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்தா இருக்குது, இந்த செக் போஸ்ட்டில் நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் இது. இந்த இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மம்சாபுரம் போகிற பாதை, ஃபுல்லாக தோப்பு தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தோப்பு தான். இது என்ட்ரன்ஸ் பார்த்துக்கிடுங்க. செண்பகத்தோப்பு, பேச்சியம்மன் கோயில், அழகர் கோயில், அழகர் கோயில்னு சொல்லுவாங்க இதை. இந்த கோயிலுக்கு நீங்கள் வர்றதுக்கு உண்டான பாதை இதுதான். இங்கே ஃபாரஸ்ட்டில் இங்கே எனக்குள்ளே கீழே நிப்பாட்டிட்டு பைக்கு வந்து அங்கே வரைக்கும் போகலாம் பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகலாம். நான் இங்கே பெர்மிஷன் வாங்கிட்டு நான் அடுத்து க்ளீனாக போடுறேன். இங்கே பார்த்தீங்களா, சாம்பல் நிற அணில்கள் மற்றும் புலிகள் காப்பக வனப்பகுதியில் அத்துமீறி நுழைதல் வன சட்டம் போட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. இது போக இப்போ கேரி பேக்ஸ் அலௌடு கிடையாது. அதனால் யாரும் பேக்ஸ் கேரி பேக்ஸ் கொண்டு வராதிங்க. மேலே வரும்போது தண்ணி அங்கே உங்களுக்கு ஒரு கங்கா தீர்த்தம்னு சொல்லுவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரும். நான் மேலே போயிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன் பாரு. என்ன இருக்குது பாருங்கள் போர்டு, என்னென்ன இருக்குது. செண்பகத்தோப்பு, பேச்சியம்மன், அழகர் கோயில். அருமையான இது பார்த்துக்கிடுங்க. நன்றி. கூப்பிடு இதோ அடுத்த லைன் வர்றேன். இதுதான் கரெக்டாக என்ட்ரி போடுற இடம் பார்த்துக்கிடுங்க. இங்கே வந்து ஒரு நல்ல அருமையான டீ கடை ஒன்று அமைஞ்சிருக்கு. அது செக் போஸ்ட்டு பக்கத்துலேயே உங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டாலே போடக்கூடிய ஒரு இது அமைஞ்சிருக்கு. இது கண்டிப்பாக கேரி பேக்ஸு, வாட்டர் can இதெல்லாம் அலௌடு கிடையாது. வெஹிக்கிள் பாஸு பத்து ரூபான்னு நினைக்கிறேன். வண்டிக்கு எவ்வளோன்னு தெரில. நீங்கள் அங்கே வரைக்கும் போகலாம், உங்களோட பைக் அங்கே வரைக்கும் போகும். கீழேயே ஒரு மியூசியம் வேறு இருக்குது, அருமையான மியூசியம் ஒன்று இருக்குது. இங்கே வந்தால் மியூசியம் எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டுக்கலாம். அவ்வளோ அருமையான ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அதை பேச்சியம்மன் கோயிலில் அருமையான ஒரு ஃபால்ஸ் கிடையாது, ஒரு ஆறு மாதிரி ஓடும், அதில் குளிச்சுக்கலாம். அப்புறம் மேலே வந்து செண்பகத்தோப்பு ட்ரெக் பண்ணும்போது அங்கே மேலே ஒரு அருமையான செண்பகா ஃபால்ஸ்னு ஒன்று இருக்குது. காட்டழகர் கோயிலுக்கு போகிற கொஞ்சம் முன்னாடி இங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ரிப்பு பார்த்துக்கிடுங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. நான் அடுத்து காட்டுறேன் மேலே போய்ட்டு. இந்த தான் என்ட்ரன்ஸ் பார்த்துக்கிடுங்க. கீழே போட்டிருக்க அருள்மிகு திருமலை ஸ்ரீராமன் ராமர் பேச்சியம்மன் கோயில் அப்படின்ட்டு. இது மியூசியம் பார்த்துக்கிடுங்க. இங்கே வந்து அவங்களுக்கு இந்த மலைவாழ் மக்களுக்கு வந்து வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. சாம்பல் நிற அணில்கள் வாழும் பகுதி, அதனை பாதுகாப்போம். புலிகளும் இருக்குன்றாங்க. நான் யானை பார்த்துருக்கேன், மான் பார்த்துருக்கேன், அணில் வந்து சாம்பல் நிற அணில் நிறையா பார்த்துருக்கிறேன். இதுதான் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு. பேச்சியம்மன் கோயில் வழியாக தான் போகணும். பிள்ளையார் கோ கோயில் ஒன்று இருக்குது ஸ்டார்டிங்கில். அவரை நல்லா சேவிச்சுட்டு நம்ம போகலாம். இங்கேருந்து அந்த வண்டி போகிற பாதை வந்து அந்த பா பாட்டம் வரைக்கும் போகலாம் வச்சுக்கோங்களேன். ஹில்ஸில் வந்து மேலே வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு இல்லையா, அது பாட்டம் வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டூ ஹவர்ஸ் ட்ரிப்பு வந்து நடந்து தான் போகணும், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. நல்லா ரெண்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கும். சின்ன சின்ன குருவி சின்ன சத்தம் எழுப்புனா கூட தெரியும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு இடத்துல தான் வந்து இந்த பேச்சியம்மன் கோயில், அழகர் கோயில் எல்லாமே அமைஞ்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. காட்டழகர்னு ச இது வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு பூஜை இருக்கும். நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு கீழேருந்து கிளம்புனீங்கன்னா காலையில் பூஜைக்கு வந்துடலாம். அங்கே சில பிரசாதம் எப்பவும் போடுவாங்க சுவாமி சேஷாத்ரி சுவாமின்னு சொல்லிட்டு. அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் அவங்களுக்கு வீடு. அவங்க தான் நிர்வாகம் எல்லாம் ஃபுல்லாகவே பார்க்குறாங்க ரொம்ப வருஷமாக. ஆயிரம் அறநூறு எழுநூறு வருஷத்துக்கு மேலே அவங்க ஃபேமிலி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துக்கிடுங்க எவ்வளோ அற்புதமான லொக்கேஷன் பாருங்கள். இது வந்து சான்ஸே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சுற்றி நேச்சுரல். யாரெல்லாம் நேச்சுரல் லவ்வர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு இது தலை சிறந்த கோயில். இதான் ஃபாரஸ்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது பாருங்கள். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஃபுல் வாட்ச் பண்ணுவாங்க. இது என்ட்ரி டிக்கெட் கேட்டாங்க. நான் என்ட்ரி டிக்கெட் என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். எம்பி தனுஷ்குமாரோட அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவன் ஒன்றும் கேட்கல. டோக்கன் போடுறவன் தான் வாழ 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 நான் போகலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஓகே மக்களே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ட்ரி டிக்கெட் போட்டே வந்துடுங்க. இந்த பாலத்துலேயே தண்ணி போகும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு கோவில் இருக்குது, சின்ன கோயில், பேச்சியம்மன் கோயில். என்னோடய யூடியூப்பில் நான் போட்டிருக்கேன் பேச்சியம்மன் கோயில். இதில் ஸ்ட்ரைட்டாக போனால் பேச்சியம்மன் கோயில். இங்கே பெரிய வண்டியெல்லாம் இங்கே நிப்பாட்டிடுங்க. பைக் மட்டும் நீங்கள் உள்ள வரைக்கும் அலௌடு பார்த்துக்கிடுங்க. பைக் மட்டும் நீங்கள் உள்ளே போகலாம். சின்ன ரிவர் ஓடுது, அளவு பைக் மட்டும் அலௌடு. இதில் வந்து நேராக போனால் காட்டழகர் கோயில். இதில் ரைட்டில் ரைட் சைடு திரும்பினோம்னா இதுதான் நம்ம காட்டழகர் கோயிலுக்கு போகிறோம். நேராக போனால் பேச்சியம்மன் கோயில். அம்மா வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். இது வந்து இந்த பாதையில் திரும்பிடணும் பார்த்துக்கிடுங்க. இந்த கோயிலில் ஒரு விசேஷம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் பாதை மாதிரி போனாலும் உங்களுக்கு பைரவர் ஒரு ரெண்டு மூணு வந்து குறுக்க மறிப்பாங்க, அந்த பக்கம் போகாதங்கிற மாதிரி. அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒரே பாதையில் நேராக வந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம் பார்த்துக்கிடுங்க. அது ஒரு வார்னிங் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அசா அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. அதெல்லாம் முனிவர்கள் சித்தர்கள் யாராவது இருக்கும். மேக்ஸிமம் அது அதோட நுண்ணறிவு அதோட நுண்ணறிவில் கூட நமக்கு வார்ன் பண்ணலாம், அந்த பக்கம் போகாத யானை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. மேலே போகலாம்.
ஆக்சுவலாக இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு பார்த்துக்கிடுங்க. நம்ம வாகனத்தை மொதல் நிப்பாட்டியாச்சு இந்த இடத்துல. ராஜேஷ் மாத்தப்பு செல்ல அமைக்கப்பட்ட பாதை இதனால் அந்நியரியா. சரி, ரைட், ஓகே. இது வந்து கிராஸ் பண்ணால் இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்துக்கிடுங்க. இதில் ஒரு சின்ன ரிவர் ஓடுது. இங்கே குளிக்கிறத விட நீங்கள் மேலே செண்பக தோப்பில் குளிக்கலாம். தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இந்த அக்கா கடையில் இருக்காங்க பக்கத்தில், சொல்லிட்டு போயிடலாம் ஒரு வார்த்தை. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இந்த ஓடையை தாண்டி அப்படியே ஒரே பாதை தான், நெட்டுக்கு அப்படியே போயிடலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். பத்து இருபது ஆகுது டைமு. இங்கேருந்து நீங்கள் பைக்கெல்லாம் இங்கே பார்க் பண்ணிவிட்டு இதான் அவ்வளோதான். இதுக்கப்புறம் டெட் எண்ட். இதுக்கப்புறம் ரொம்ப மோசமாக இருக்கும் ரோடு, நடக்க தான் முடியும். ஸோ இதில் பைக்கை நிப்பாட்டிட்டு இங்கே கார் வந்தீங்கன்னா காரை இங்கே வரைக்கும் வராது, வேண்டாம், ரிஸ்க் எடுக்காதீங்க. அங்கிட்டே நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டிட்டு இதில் நடக்க ஆரம்பிச்சிருங்க. பத்து இருபது ஆகுது. மேலே எத்தனை மணிக்கு போய் சேர்றோங்கிறத பார்ப்போம். நான் நல்ல ஸ்பீடாக நடப்பேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். உங்களுக்கு அழைப்பு வந்தால் தான் இங்கேருந்து இங்கே வந்து வர முடியும் பார்த்துக்கிடுங்க. அவருக்கு பெர்மிஷன் கிடைக்கணும். நான் போயிட்டு இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து வடபத்திரசாயி பெரிய இது ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து வந்திருக்கிறேன். இல்லை அஞ்சு நிமிஷம் இல்லை, இருபது கிலோமீட்டர் இருபத்தி மூணு தான் ஆகுது. இந்த வார்னிங் போர்ட்ஸு, சைன் போர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். எலிஃபென்ட்ஸ் இருக்கிறதா, சாம்பல் நிற அணில்கள், வன உயிரின உய்விடம் அப்படின்னு போட்டிருக்கு. கேரி பேக்ஸ் யாரும் கொண்டு வராங்க. இந்த பிடிங்க பிடிங்க இதில் போட்டுருவாங்க. இல்லாட்டி கொண்டு வந்தாலும் இந்த இதில் பேக்கில் போட்டுட்டு போயிடுங்க. வாட்டர் can மட்டும் வச்சுக்கிடுங்க குடிக்கிறதுக்கு. சாப்பாடு வாட்டர் can, சாப்பாடு கூட ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொண்டு வந்துருங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே ஓப்பனாக இருக்கும். சாட்டர்டே பன்னெண்டு மணிக்கு இப்போ நித்திய பூஜை ஸ்டார்ட் ஆகும். திருப்பி சண்டே ஈவினிங் அவங்க எல்லாம் கிளம்பி வந்துடுவாங்க. ஓ இதான் நம்ம வர்ற பாதை பார்த்துக்கிடுங்க. ஓரளவுக்கு திக் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பார்க்கலாம்.
அதுதான் அங்கே முன்னாடியே பார்த்தேன்.
இந்த செண்பகா ஃபால்ஸ் வந்துட்டோம்.
பார்க்கும்போது தெரிஞ்சது இங்கே நல்லா தண்ணி வரும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக ரீச் ஆகிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு இவர் நிறைய மெசேஜஸ் வந்து சொல்கிறாரு.
ஹலோ.
எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. ஏகப்பட்ட விஷயங்கள் அவர்கிட்ட வந்து கேட்க வேண்டியிருக்கு. நான் கேட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மே மேலே போயிட்டு கரெக்டாக அந்த செண்பகா ஃபால்ஸுக்கு வர்றதுக்கு இருபது நிமிஷம் டைம் எடுத்திருக்கு, அவ்வளோதான். நல்ல ஸ்பீடாக நடந்தோம்னா ஈஸியாக நடந்துடலாம். இது ரீச் ஆக கரெக்டாக இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஃபால்ஸ் பார்த்துக்கோங்க. எட்டு பத்து ஒம்பது இருபது கிளம்புனோமா? சரி, பத்து இருபது கிளம்புனோம். பத்து மு முக்காலுக்கெல்லாம் வந்துட்டோம். இந்த ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். ஃபுல்லாக நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. ஃபுல்லாக சமையல் பண்ணுறதுக்கு, சிலிண்டர்லாம் உபயோகம் பண்ணுறதுக்கு அருமையான ஃபால்ஸ். நான் ஏற்கனவே வந்திருக்கேன் இங்கே. ஃபுல்லாக சுற்றி ஃபால்ஸ் தான். நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. அதிசயம். நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க வயசானவங்க.
ஆறு வந்து குறுக்க வரும்.
குறுக்க ரெண்டு மூணு ஆறு வருது. நல்லா இருக்குது, அழகு, அப்படி ஒரு அழகு.
ஃபுல்லாக நீரோட ஓடிட்டுருக்கு பாருங்கள். திக் ஃபாரஸ்ட். இது இதுதான் பாதை. இது இதுக்கு மேலே என்ன பாதை வேணும்? நல்லா நடக்கலாம், குழந்தைங்க கூட நடக்கலாம், பெரியவங்க வயசானவங்கெல்லாம் வர்றாங்க. இல்லை நண்பர் போயிட்டுருக்காரு, நம்மளும் கூட போவோம். நிறைய விஷயம் சொல்கிறாரு, அவர்கிட்ட போய் மேலே போய் நிறையா கேட்போம் அவர்கிட்ட. இது குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ரோ இந்த வழியாக கூப்பிட்டு வந்தோன்னா வாரம் வாரம் கூப்பிட்டு வந்தால் கூட சந்தோஷப்படுவாங்க.
ஆமா, ஆமா. ஆ
ஹெல்த்து வேறு நல்ல உங்களுக்கு நிறைய ஆக்சிஜன் வந்து, ஆமாம் ஆக்சிஜன் வந்து நிறைய கிடைக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காற்ற சுவாசிக்கும் போதே லங்ஸுக்கு நல்லது.
லங்ஸுக்கு பியூர் ஏர் எங்கே கிடைக்குது?
அப்புறம் இந்த ஏறி இறங்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம்.
ஆமாம், அருமையான லொக்கேஷன்.
சின்ன ட்ரெக்கிங் வேறு, பெருசாக பெரிய பெரிய ட்ரெக்கிங் கிடையாது.
ரொம்ப பெரிய ட்ரெக்கிங் கிடையாது, ஓரளவுக்கு இது பாதை மாதிரியும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
சின்னதாக தான். ஆமாம், அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
எல்லாத்துலேயுமே கல் போட்டிருக்கிறதுனால இந்த கல் வழியாகவே நடந்து போகிறதுக்கு அருமையான இடம் பார்த்துக்கிடுங்க.
என்ன ஒரு சாட்டர்டே சண்டே மட்டும் வரணும், அப்போ தான் சரி மக்கள் வருவாங்க.
ஆமாம், அதை தரிசிக்க முடியும். சரி, மக்கள் வந்து சேவிக்கணும்னா சாட்டர்டே சண்டே வரணும். அப்போ தான் திறந்துருக்கும், நட திறந்துருக்கும்.
இருக்கிறதுக்கு ஆர்வம் இது போடுவீங்கன்னா அந்த மரத்து பக்கத்தில் போய் நின்றுக்கோங்க. இங்கேருந்து ஒரு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
பத்து இருபதுக்கு ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட் பதினொன்று இருபதுக்கு நம்ம மேலே போயிடலாம். மொத்தம் இரநூத்தி நாற்பத்தேழு படி இருக்குது பார்த்துக்கிடுங்க. இது மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களை சேர்த்தா இந்த டோட்டல் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதிலேருந்து ஏற ஆரம்பிச்சிடும் பார்த்துக்கிடுங்க. ஒரு இரநூத்தி நாற்பத்தேழு படி ஆல்மோஸ்ட் வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். இது வந்து அன்னதான கூடம் பார்த்துக்கிடுங்க. அதாவது மாதத்தில் மா தமிழ் மாதத்தில் கடைசி சனி வந்து அன்னதானம் போடுவாங்க. இங்கே அவ்வளோ ஜாமானும் இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வரணும். ஆல்மோஸ்ட் நூபுர கங்கை தீர்த்தம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கணும். எவ்வளோ பேருக்கு பாக்கியம் இருக்குன்னு தெரியல இதில் குளிக்கிறதுக்கு. இவருக்கு இருக்குது இன்றைக்கி. ரொம்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரும். இந்த தண்ணியை குடித்தாலே உடம்புல இருக்கிற அத்தனை நோயும் போயிடும் பார்த்துக்கிடுங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் அந்த தண்ணியை குடிச்சிட்டு எனக்கு அந்த சுகர் ப்ரெஷர் பிரச்சனையெல்லாம் மாத்திரையே போடாமல் ரொம்ப நாள் எனக்கு ஓடிச்சு பார்த்துக்கிடுங்க. முந்தி இங்கேருந்து தான் தீர்த்தம் வந்து அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க மேலே இரநூத்தி நாற்பத்தேழு படி. இப்போ வந்து மோட்ரு போட்டு மேலே கொண்டு போயிடுறாங்க. வர்ற கஷ்டம் இல்லையா இங்கேருந்து தூக்கிட்டு போகிறது. அவர் இருந்தார் சேஷாத்ரி, அவர் இருக்கும்போது குடத்தில் நான் தூக்கிட்டு போவேங்கிற மாதிரி சொன்னார். கீழேருந்து பூஜைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அற்புதமான படைப்பு. அப்பா, எவ்வளோ பெரிய திக் ஃபாரஸ்ட்டில் எப்படி கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. நூபுர கங்கை தீர்த்தம் இது பேர். அடியேன் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கார், நல்லா குளிச்சுன்னு இருக்கார். யானை வந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கல் போட்டிருக்காங்க. இதுக்குள்ள இடைஞ்சல் பண்ணி வர முடியாது இல்லையா, அதால் அதுக்காக போட்டிருக்காங்க. நிறைய குரங்கு இருக்குது. ஏன்னா இங்கே அன்னதானம் போடுறதுனால அதுக்கு சாப்பாடு கிடைக்கும் போல் இருக்குது. வாங்க படி ஏறலாம். இரநூத்தி நாற்பத்தேழு படி.
இந்த ரெண்டு கல் போட்டிருக்காங்க பாருங்கள். உள்ளே யானை மேலே ஏறி வந்துடக்கூடாதுன்னு. ஏன்னா யானை தண்ணியை தேடி எப்பவும் வரும். தண்ணி இங்கே இடத்துல இருக்கிறனால ஃபுல்லாகவே கல் அங்கே ஒரு ரெண்டு கல் போட்டிருக்காங்க பாருங்கள். யானை இதை உள்ளே உடச்சிட்டு வர முடியாத அளவுக்கு ஆழமாக தோண்டி போட்டிருக்காங்க. இதுதான் அந்த இரநூத்தி நாற்பத்தேழு படி ஏறக்கூடிய ஸ்தலம். மேலே போய் எடுப்போம், என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ அழகு, வார்த்தையில் சொல்ல முடியல என்னால். தீர்த்தத்துலேருந்து நம்ம இப்போ டாப்புக்கு வந்துட்டோம். இது கீழே இறங்கி போகிற பாதை அங்கே வரைக்கும் போகுது பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தேழு படி மொத்தம் டோட்டலாக அங்கே வரைக்கும் போகுதுங்களா? இதுதான். ஓகே, நம்ம இப்போ இங்கே வந்தாச்சு. ஆக்சுவலாக இங்கே ஏறுறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு சொன்னாங்க. என்னன்னு தெரில. நான் தெரியாமல் அதில் போய் லக்ஷ்மி நரசிம்மர் கொண்டு கொடுத்து விட்ட பூவை அங்கே வச்சுட்டேன். கால் பொத்துருச்சு எனக்கு, உடனே சுட்டு வச்சிருச்சு. என்னன்னு தெரில. அவர் கோவப்பட்டாரா இவர் கோவப்பட்டாருன்னு எனக்கு தெரியல. ஏதோ தப்பு பண்ணிட்டேன். ஏறும்போதோ வச்ச லக்ஷ்மி நரசிம்மருக்கு பூவை வச்சது கால் சூடம் யாரோ வச்சுட்டு போயிருக்காங்க, மிதிச்சு பொத்து வச்ச உடனே பூவை எடுத்துட்டேன். மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். தெரியாமல் செய்கிறது தானே. அதனால் இதுதான் மேலே டாப் ஆஃப் the hill. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோவிலை இவ்வளோ ஹை ஹில்ஸில் எப்படி இப்படி கட்டினாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எப்படி இப்படி ஒன்றும் பாதையே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க. இதில் சைன நிலையில் இருக்கிறாரு. ஆனால் உள்ளே வந்து ஸ்டாண்டிங் பொசிஷனில் தான் இருக்கிறார். இரநூத்தி நாற்பத்தேழு படி வந்ததுக்கப்புறம் உள்ள கோயில் உள்ளே நுழைஞ்ச உடனே கருடாழ்வாரோட சன்னதி இருக்குது. இது கருடாழ்வாரோட வெயிட் இருக்கார். ஸ்டாண்டிங்கில் தான் நிற்கிறார். அவர் எப்பவும் ஸ்டாண்டிங்கில் தான் இருப்பார். மூல கருடாழ்வார் மட்டும் உட்காந்துருப்பார். அட்டகாசமாக இருக்குது கோயில். உள்ளே அலௌடா என்னன்னு தெரியல. டே கேட்டு பார்க்குறேன், சாமி உள்ளே அலௌடா இல்லைன்ட்டு கேட்டு பார்ப்போம். சுற்றி வந்தோம்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். திக் ஃபாரஸ்ட்டில் தான் கட்டியிருக்காங்கங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எவ்வளோ அழகு கட்டியிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்கள் விமானத்தை, மூலஸ்தான விமானம் சுற்றி பிரம்மாண்டமான மலை தான்.
அலோடு இல்லை, அதனால் வெளியில் சுற்றி பிரகாரம் மட்டும் சுற்றி வர்றேன். உள்ளே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க சாமி. அதனால் இப்படி பிரகாரம் மட்டும் சுற்றி காமிச்சிடுறேன், அவ்வளோதான். இதை சுற்றி படுத்திருக்காங்க மக்கள் எல்லாருமே. உள்ள கோயிலுக்குள்ளே அலோடு இல்லை சொல்லிட்டாங்க. அதனால் இதை மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ டிஸ்பிளே காட்டுறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே இப்போ அலோடு இல்லை. இது விமானம் மட்டும் எடுத்துக்கிறேன், உள்ளே வந்து விமானம் மட்டும் எடுத்துக்கிறேன். கோயிலோட இன்னொரு என்ட்ரன்ஸ் உள்ளே கேமரா அலோடு இல்லை அப்படிங்கிறனால நான் வெளியில் மட்டும் சுற்றி எடுத்துடுறேன். மக்கள் வந்தீங்கன்னா உள்ளே நல்ல தரிசனம் பார்த்துக்கலாம். அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை மத்தியானம் பத்து மணிக்கு, காலையில் பத்து மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் கா காலை பூஜை நடக்கும். கோயிலை சுற்றி இப்படி ஒரு அருமையான லொக்கேஷன் பார்த்துக்கிட்டுங்க. கண்டிப்பாக மக்கள் யாரெல்லாம் வாங்க, வந்து கள்ளழகரோட அருள் பெறணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். காட்டழகர், சாரி காட்டழகரோட எவ்வளோ அற்புதமான ஒரு சீனரிஸ் பாருங்கள். அப்பா, எந்த பார்த்தா ராஜபாளையம் தெரியும்னு சொல்லுவாங்க, எந்த இடத்துல தெரியுதுன்னு தெரியல எனக்கு. வந்தால் தெரியுது, தெரியல. கண்ணா ராஜபாளையம் தெரியும்னு சொல்லுவாங்க, மகரிஷி ஸ்கூல் தெரியல ஒன்று எனக்கு. இன்றைக்கி நல்ல கூட்டம். இந்த இருக்கார் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து கருடாழ்வார் இருக்கார். கருடாழ்வாரை சேவிச்சுட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா உள்ள கோவில், கோயிலுக்குள்ளார வந்து காட்டழகர் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கார். அந்த மாதிரி காட்சி. நின் நின்ன கோலம் தான் அவர், நின்ன கோலத்தில் தான் இருக்கிறார். சுற்றி பின்னாடி மண்டுக மகரிஷிக்கு வந்து இங்கே தான் பெருமாள் வந்து காட்சி அளித்ததாக சொ எழுது வரலாற்று தகவல்கள்லாம் சொல்லுது. அற்ப அற்புதமான கோவில், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது ஒரு நாள் எக்ஸ்ட்ரா பிளான் பண்ணிவிட்டு அந்த கோவிலுக்கு வாங்க. சாட்டர்டே மட்டும்தான் திறந்துருக்கும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. ஃபாரஸ்ட்டில் உள்ள பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். பெர்மிஷன் மீன்ஸ் என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும் போட்டால் போதும். அற்புதமான கோவில் பார்த்துக்கிடுங்க. கண்டிப்பாக வரணும், எல்லா மக்கள் வரணும், சேவிக்கணும் காட்டழகரை.
சூப்பர். எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. சின்ன தப்பு பண்ணிட்டேன், கால் பொத்து போச்சு, கோவம் வந்துடுச்சு சாமிக்கு, அதான் அர்த்தம். தெரியுதா மக்களே? அவரோட முகம் தெரியுதா? அவர் படுத்திருக்க, பெருமாள் படுத்திருக்க போஸ் தெரியுதா உங்களுக்கு? மூக்கு, நெத்தி காட்டுறேன் பாருங்க, நெத்தி, அடுத்து மூக்கு, அடுத்து வாய், அடுத்து நெஞ்சில் ரெண்டு கையும் சேர்த்து வச்சு படுத்திருக்காரு பாருங்க, காலை நீட்டி சயன கோலத்தில். இந்த மலையில் வந்து அப்படி ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்கு பாருங்க, நேச்சுரலாகவே. பெருமாள் படுத்திருக்க தெரியுதா உங்களுக்கு? என்ன அற்புதமாக இருக்குது பாருங்க இயற்கை. அப்பா, அதிசயமாக இருக்குது எனக்கு. இது வந்து செண்பகா ஃபால்ஸ்ன்னு காட்டழகர் கோயில் போகிற வழியில் மிடில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஏறினோன்னே இருக்குது.